மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் புதிய கிளை அலுவலகம் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை தரும் பீடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வலுவலகத்தின் மூலம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குறுகிய காலத்தில் சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு கிட்டும். இதற்கு முன்னர் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வெஹரஹரையில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்கள சாரதி அனுமதி பத்திர கிளையின் ஊடாக சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டனர். அதற்கு கால விரயம் ஏற்படுவதனால் புதிய வசதியின் ஊடாக சுற்றுலா பயணிகளுக்கு இருந்த சிக்கல்களுக்கு தீர்வு கிட்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அங்கு தெரிவித்தார்.
අපි මේ තීන්දුව අරගෙන මාසෙකට තව මාසෙකුත් නැහැ.
இந்த முடிவை எடுத்து ஒரு மாதம் கூட செல்லவில்லை.
මාසෙකට අඩු කාලයක්. ඉතින් ඒගොල්ලන්ගේ අභියෝගය බාරගත්තා.
அவர்கள் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டனர்.
ඒත් එක්ක අපි ස්තුතිවන්ත වෙනවා ගුවන්තොටුපළ සමාගමේ සභාපතිතුමාට.
விமான நிலைய தலைவருக்கு நாம் நன்றி தெரிவிக்கின்றோம். அவர் ஒரு மிகச்சிறந்த இடத்தை வழங்கியுள்ளார்.
එතුමා අපිට ඉතාමත්ම හොඳ ස්ථානයක් දීලා තියෙනවා.
சாரதி அனுமதி பத்திரம் உள்ள சுற்றுலா பயணிகளுக்கு இவ்விடத்தில் புதுப்பித்துக் கொள்ள முடியும்.
රියදුරු බලපත්‍රයක් හිමි ඕනම සංචාරකයෙක්ට තමන්ගේ බලපත්‍රය මේ ස්ථානයෙන් අලුත් කරගන්න පුළුවන්.
ஒரு மாதத்திற்கு இரண்டாயிரம் ரூபாயும், இரண்டு மாதத்திற்கு நான்காயிரம் ரூபாவும், மூன்று மாதத்திற்கு ஆறாயிரம் ரூபாவும், ஐந்து மாதங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை செலுத்தி இதனை பெற்றுக்கொள்ள முடியும்.
මාසෙකට ආයෙත් ඉන්නවා නම් රුපියල් දෙදාහක ගාස්තුවක් ගෙවන්න පුළුවන්. මාස දෙකයි ඉඳන් හාරදාහයි, මාස තුනක් ඉඳන් හයදාහක් ඒ විදියට මාස පහක් දක්වාම රුපියල් දහදාහක ගාස්තුවක් ගෙවලා ඉන්න පුළුවන්.
ஐந்து நிமிடங்களுக்குள் இவ் அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆவணங்கள் நிரப்ப வேண்டிய தேவையில்லாத வகையில் மிக இலகுவாக அவற்றை நிறைவு செய்ய தேவையான கருவிகள் வழங்கப்படும்.
විනාඩි පහක වගේ කාලයකදී මේ මාසේ අපි මේක කොමසාරිස්තුමාත් යෝජනා කළේ. අපි මේක නිකන් පයිලට් ප්‍රොජෙක්ට් එකක් ලෙස තමයි සලකන්නේ.